ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சூப்பரான jelabi fish fry தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அதுக்கு வந்து காஞ்ச மிளகா பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரை பண்ணி ஊற வச்சு அரைச்ச பேஸ்ட்டு. அது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சக்தி ஃபிஷ் ஃப்ரை எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஃபிஷ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கால் லெமனை பிழிஞ்சதுக்கப்புறம் இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்த மீனை வந்து நம்ம நல்லா வந்து மசாலாவால் குளிப்பாட்ட போகிறோம். நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. நல்லா எல்லா மீனுமே நம்ம அப்ளை பண்ணி இது மேலேயே கொஞ்சமாக ஃபிஷ் ஃப்ரை தூவி கொஞ்சம் ஒரு half an hour 1 hour ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு தவா வச்சு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தவாவில் நம்ம அப்ளை பண்ணி வச்சுருந்த மசாலா ஃபிஷ்ஷை போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் வந்து ஃபிஷ் ஃப்ரை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு உப்பு, காரம், உரப்பு எல்லாமே அந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையானது எல்லாமே சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க. Bye friends.